கணவன் மனைவி சிரிப்புகள். மனைவி, உங்க முன்னால் வடிகட்டின முட்டாள் நின்னுட்டு இருந்தால் கூட அவங்களை அறிவாளின்னு நம்பிடுறீங்க. அதான் உங்களோட பெரிய பலவீனம். கணவன், அடடே சரியா சொல்லிட்டியே, இப்பவும் கூட அதுதானே நடந்துட்டு இருக்குது. ஜோதிடர், கணவன் மனைவி, நீங்க ரெண்டு பேரும் கடைசி வரை சேர்ந்து நல்லா இருப்பீங்க. கணவன், இதுக்கு பரிகாரமே இல்லையா ஜோதிடரே? ஒரு கணவனும் மனைவியும் வெளியே சென்று வீடு திரும்பினர். அப்போதுதான் அவர்களிடம் கதவை திறக்க திறவுகோல் இல்லை என அறிந்தனர். அண்ணலும் நோக்கினார், அவளும் நோக்கினார். மனைவி, என்னங்க தீபாவளி அதுவுமா நான் செய்து வச்சிருந்த பலகாரத்தை எல்லாம் திருடன் எவனோ புகுந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். கணவன், பேசாம தூங்கு, காலையில அவன் செத்து கிடப்பான், விடிஞ்சதும் பாத்துக்கலாம். மனைவி, என்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன? அழகான முகமா, அன்பான மனமா, பணிவான குணமா? கணவன், உன்னோட இந்த காமெடி தான். மனைவி, ஏங்க உங்க புத்தகத்திலே ஆண்களுக்கென்று ஒரு பகுதி கூட கிடையாதா? கணவன், ஏன் இல்ல, சமையல் குறிப்புன்னு ஒரு பகுதி இருக்கே. கீதா, என்னடி சொல்ற? உங்க வீட்டுல mixie, grinder, cooker, washing machine எல்லாம் ஒரே நேரத்துல ரிப்பேரா போச்சா? ஹட, என் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல வந்தேன். மாலா, ஏண்டி கீதா நீ ஏன் துவைக்கிற? வாஷிங் மிஷின் எங்க? கீதா, அது ஆபீஸ் போயிருக்குடி. கணவன், என்னடி இது பெட்ஷீட் கணத்துல புடவை எடுத்து இருக்கே? மனைவி, கட்டிக்க போறது நான் தானே. கணவன், துவைக்கிறவனுக்கு குதானே கஷ்டம் தெரியும். மனைவி, உண்மைய சொல்லுங்க, நேத்து ராத்திரி கனவுல யார் வந்தா? கணவன், நீ தான் வந்த. மனைவி, பொய் சொல்லாதீங்க, நீங்க தூக்கத்துல நல்லா பேசிக்கிட்டு இருந்தீங்களே. மனைவி, இந்த காக்கா கத்துறத பார்த்தா வரப்போறது உங்க அம்மா தான் போல தெரியுது. கணவன், எப்படி சொல்றே? மனைவி, எவ்வளவு விரட்டினாலும் போகாம கத்திக்கிட்டே இருக்கே, அதை வச்சுதான். மனைவி, நம்ம பையன் இன்னைக்கு ஊர்ல பெரிய புள்ளி, இதுக்கு நீங்க தான் காரணம். கணவன், ரொம்ப thanks. மனைவி, சரியா படிக்கலன்னா உன் அப்பன் மாதிரி உதவாக்கரையாயிடுவன்னு அப்பப்ப சொல்லுவேன். பையன் புத்திசாலி, புரிஞ்சுக்கிட்டு படிச்சான், பெரிய ஆளாயிட்டான்.
கணவன், கல்யாணமான புதுசுல எனக்கு சாப்பாடு நிறைய வச்சுட்டு நீ கொஞ்சமா சாப்பிடுவ. இப்பெல்லாம் உனக்கு அன்பு குறைஞ்சிடுச்சு. மனைவி, நீங்க இப்பெல்லாம் நல்லா சமைக்க ஆரம்பிச்சிட்டீங்களே. கணவன், பக்கத்து வீட்டு மாமியோட நீ காரணமில்லாம சண்டை போடுறதா எல்லாரும் புகார் சொல்றாங்க. மனைவி, நான் என்ன பண்றது? அவங்க அசப்புல உங்க அம்மா மாதிரியே இருக்காங்களே.